Welcome to Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நிலக்கடலை பூரண கொல்கட்டை. இப்போ ஒரு பாத்திரத்தில் நிலக்கடலை கொட்டி நல்லா வறுத்து எடுத்துட்டேன். வறுத்து வேட்டி ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் ஆற விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி வச்சு 3 ஏலக்காய் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு சுடுதண்ணி கொதிச்சிருச்சு நல்லா. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு சேர்த்து சுடுதண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கையை வச்சு மிக்ஸ் பண்ணால் சுடுன்னு சொல்லிட்டு நான் ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நிலக்கடலை தோலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2 ஏலக்காய், தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இன்னொரு பாத்திரத்தில் நெய் விட்டு பூரணம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்தை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கட்டி கட்டியாக பிடிக்கும். அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரியாக வர மாதிரி நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் போல் நல்லா கிளறி விடுங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மாவு வந்து ஆறிடுச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நல்லா ரோல் பண்ணி கையிலேயே நல்லா தட்டி விட்டுட்டு நம்ம சப்பாத்தி மாவு எப்படி ரோல் பண்ணுவோமோ அந்த மாதிரி தட்டி அதில் பூரணத்தை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கிறேன். என்கிட்ட பூரண அச்சு இல்லை, அதனால் நான் இப்படி பண்ணுறேன். உங்ககிட்ட பூரண அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட நீங்கள் வச்சு கொழுக்கட்டை இது ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கேப் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பூரணத்தையும் இப்படியே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரோல் பண்ணி நான் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் ரோல் பண்ணி எடுத்து அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இட்லி பிளேட்டில் நெய் எடுத்து விட்டு நல்லா பிளேட்டில் நல்லா தடவிடுங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். எல்லா பூரணத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் வச்சு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். மூடி வச்சாச்சு. ஒரு 15 நிமிஷம் போல் வேகட்டும். 15 நிமிஷம் போல் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு சும்மா அலங்காரம் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக அந்த பூரணமும் நாட்டு சர்க்கரையும் தூவிட்டு
நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.